Hi friends, welcome to V G A Samayal. இன்னைக்கு நம்ம paruppu kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ப்ரெஷர் குக்கரில் ஒரு கப் போல் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது அப்ராக்சிமேட்டாக இரநூறு கிராம். இதை மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறமா ஏழு பல் பூண்டு, மூணு பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் விளக்கெண்ணெய். நம்ம இந்த மாதிரி விளக்கெண்ணெய் சேர்த்து பண்ணோன்னா பருப்பு வேகும் போது பொங்கி வராமல் இருக்கும். கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மூழ்கிற வரைக்கும் இருந்தாவே போதும். சேர்த்துட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டு இதுக்கு மேலே வெயிட் வச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கரெக்டாக மூணு விசில் வந்து ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, பருப்பு எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு. ஃபர்ஸ்ட் நம்ம இதை ஒரு தடவை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். பருப்பு கடையிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா இதில் இருக்க தண்ணியெல்லாம் தனியாக ஃபில்டர் பண்ணி வச்சுட்டு கடைஞ்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு பேனை ஹீட் பண்ணிட்டு ஒன் டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு உடைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் லைட்டாக பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே மூணு வரமிளகாயை இந்த மாதிரி ரெண்டாக உடைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் ஒரு தடவை அப்படியே நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்துட்டு இது கூடவே அரை டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு தடவை அப்படியே நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம இதை குழம்புல சேர்த்துடலாம். கூடவே குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கடைசியாக ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி கடைசியாக நெய் சேர்த்தோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே நல்லா கலந்து விட்டுறலாம்.
அவ்வளோதான், நல்லா கலந்தாச்சு. பாருங்க பருப்பு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே நம்ம இதை ஒரு பவுலில் சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட பருப்பு குழம்பு ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ நம்ம இதை சாதத்தோட கலந்து பொரியல் அப்பளம்லாம் வச்சு ஜாலியாக சாப்பிட்லாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம VGA Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you friends.